தாய்ப்பால் கொடுக்கும்போது உடலுறவு கொள்ளலாமா? தாய்ப்பால் கொடுக்கும்போது உடலுறவு கொள்ளலாம்னு ஒரு குரூப்பு, கொல்ல வேண்டாம்னு ஒரு குரூப் இருக்கும். தாய்ப்பால் கொடுக்கும்பொழுது உடலுறவு கொள்ளலாம். ஆனால் முறையாக நம்ம இந்திய முறைப்படி குழந்தை கன்சீவ் ஆனதிலிருந்து குழந்தை பிறந்து 3-4 மாதங்கள் வரைக்கும் உடலுறவு கொள்ளக்கூடாது. குழந்தை பிறந்த பிறகு 4 மாதம் உடலுறவு கொள்ளக்கூடாது. குழந்தை வந்து அதுக்கு தேவையான நியூட்ரிஷன், அதுக்கு தேவையானதெல்லாம் தாய்ப்பால் வழியாக குழந்தைக்கு கிடைக்கும். அப்போ அதுலேயும் குழந்தை பிறந்த பிறகு குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாதங்கள் 4 மாதங்கள் வந்து உடல் வச்சுக்காமல் இருந்தீங்கன்னா அந்த அம்மானுடைய உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும், குழந்தையோட உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். அப்படி 3-4 மாதங்களுக்கு மேலே நீங்கள் உடலுறவு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த உடலுறவு கொள்ளுகின்ற நேரத்தில் அந்த அம்மா சுரக்கிற தாய்ப்பாலை அடுத்த நாள் அடுத்து முடிஞ்ச பிறகு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கக்கூடாது. உடலுறவு முடித்த பிறகு அந்த மார்பகங்களை அந்த அம்மா வந்து லைட்டாக அமுக்கி பீச்சு அந்த பாலை எடுத்துடணும். அந்த பாலை எடுத்துட்டு அப்புறம் புதுசாக சுரக்கிற பாலை தான் கொடுக்கணும். உடலுறவு கொள்ளுகின்ற நேரத்தில் அந்த அம்மாவினுடைய உடம்புல இருக்கின்ற மார்பகங்களில் இருக்கின்ற பால் நச்சுத்தன்மை அடையும். அந்த நச்சுத்தன்மை உள்ள பாலை குழந்தை குடித்தால் அதுக்கு உள்ள வேறு நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம், டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் மற்ற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும். உடனே என்ன பண்ணுவோம், சைட்டிஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு கொண்டு போவாங்க, பேடியாட்ரிக்ஸ்ட்டு கொண்டு போவாங்க. பட் பேடியாட்ரிக்ஸ்க்கும் தெரியாது, சைட்டிஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கும் தெரியாது. அதுக்கு உண்டான சிம்டம்ஸ்க்கு உண்டான மருந்து கொடுப்பாங்க. ஆனால் முறையாக உடலுறவு கொள்ளுகின்ற நேரத்தில் உடம்புல ஊறி இருக்கின்ற அந்த பாலை பீச்சு வெளியில் எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷாக உருவாகிற பாலை தான் குழந்தை கொடுக்கணும் ஒழிய அந்த பாலை நச்சான பாலை கொடுக்கக்கூடாது. நச்சான பாலை கொடுத்தால் குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், வயிற்று கோளாறுகள் வரும், ஃபீவர் வரும், வேறு சில இன்டைஜஷன் ப்ராப்ளம்லாம் நிறைய வரும். பட் இந்த ப்ராப்ளத்துக்கு டாக்டர்கிட்ட தான் கொண்டு போவாங்க. குழந்தைக்கு என்ன அப்படி வாந்தி எடுக்குது, ஜீரணமாக மாட்டேங்குது, பேதி ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது டாக்டர்கிட்ட. பட் அதுக்கான அடிப்படை காரணம் வந்து இந்த நஞ்சு வந்து தாய்ப்பால் ரூபமாக உடம்பு என்னோடய உடம்புக்குள்ளே போடுறது தான். அதனால் தயவு செய்து உடலுறவு கொள்ளுகின்ற நேரத்தில் உங்கள் உடம்புல இருக்கின்ற அந்த தாய்ப்பால் பீச்சு வெளியே எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷாக ஊறுற பாலை கொடுங்க. அந்த பாலை கொடுக்க வேண்டாம். அது கூட 3 மாதங்களுக்கு மேலே அல்லது 4 மாதங்களுக்கு மேலே உடலை வச்சுக்கும் போது இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தையினுடைய ஆரோக்கியம் அது 2 வருஷம் 3 வருஷம் அடையிற வரைக்கும் தாய்ப்பால் வந்து பொதுவாக 2 வருஷம் வரைக்கும் கொடுக்கணும். இப்போ யாரும் கொடுக்கறதில்ல, அழகு போயிடுது, அழகு கெட்டு போயிடுது அப்படின்னு சொல்லி பாலை கொடுக்கறதில்ல. யாருக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியலையோ, யார் கொடுக்கலையோ அவங்க தான் பிரஸ்ட் கேன்சர் நிறைய வருது. இன்றைக்கி பிரஸ்ட் கேன்சர் பேஷண்ட்ஸ் ஒரு 100 கேஸ் எடுத்திங்கன்னாலும் அதில் நியர்லி 50 to 60% வந்து தாய்ப்பால் யாரெல்லாம் கொடுக்கலையோ அவங்களுக்கு தான் அந்த பிரஸ்ட் கேன்சர் ஈஸியாக அட்டாக் பண்ணும். இது சர்வே ரிப்போர்ட்.
நல்லா கேட்டுக்கோங்க. இன்றைக்கி பிரஸ்ட் கேன்சர் இருக்கிற பேஷண்ட், அந்த பேஷண்ட்ஸ் இப்போ day by day throughout world number is increasing. நாளுக்கு நாள் மார்பக புற்றுநோயாளர்கள் எண்ணிக்கை அதிகமாகிட்டே வருது, உலகம் முழுசும் அதிகமாகிட்டே வருது. அதில் பாதிக்கு பாதி கேஸு கண்டிப்பாக அழகு போயிடும்னு சொல்லிட்டு யாரெல்லாம் பால் கொடுக்கலையோ அவங்களுக்கு வருது. அப்போ பால் கொடுக்காம இருக்கனாலையும் நோய் வருது, பால் இப்படி தவறான முறையில் கொடுத்தாலும் நோய் வருது. ஆனால் பால் தவறாக கொடுத்தோம்னா குழந்தைக்கு டைஜஷன் ப்ராப்ளம், இந்த மாதிரி சில சில பிரச்சனைகள் தான் வரும். ரொம்ப மேஜரான இதெல்லாம் கிடையாது. பட் தாய்ப்பாலை கொடுக்காமல் இருந்தால் கண்டிப்பாக பிரஸ்ட் கேன்சர் வருது. அதனால் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுங்க, அதை முறையாக இந்த மாதிரி கொடுங்க. இந்த தாய்ப்பால் கொடுக்குற விஷயத்தில் இவ்வளோ விஷயம் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. இது யாரும் சொல்கிறதுக்கு யாரும் ஆளும் இல்லை. அந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி சொல்கிறவங்க யாரும் இல்லை. இதையெல்லாம் சொன்னவர்கள் நம்ம இந்திய நாட்டு சித்தர்கள் தான் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன விஷயத்தை நான் ஆராய்ச்சி தேடி கண்டுபிடிச்சி சொல்கிறேன். நான் இதை கண்டுபிடிக்கல, அவர்கள் கண்டுபிடிச்சி சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை நான் திருப்பி எடுத்து சொல்கிறேன். ஐயா மக்களே, இதையெல்லாம் ஃபாலோ பண்ணி வாழ்க்கை நல்ல சந்தோஷமாக லைஃப்பில் ஹாப்பியாக இருங்க, நீங்களும் இருங்க, உங்கள் குடும்பமும் நல்லா இருங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம்.
தொடர்ந்து இது மாதிரி பல அவேர்னஸ் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.